Valour police training Academy Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா TNUSRB PC result வந்துருச்சு, அதை பற்றி பார்க்கலாம். இது பிசி ரிசல்ட் எப்படி பார்க்கணுன்னா நம்ம T N U S R B dot T N dot G O V dot in அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ்டர் வைஸு அப்படின்னு சொல்லிட்டு பிசிஎஸ்ஐ கீழே பிசி இருக்கும். அதில் ஆன்சர் கீ கீழே வந்து உங்களுக்கு PC result இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் நம்பரை நீங்கள் இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இதில் மேலே இருக்கு இல்லையா, இதில் உங்கள் நம்பர் போட்டிங்கன்னா கூட ஈஸியாக நம்ம செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கட் ஆஃப் வரும்னா ஒரு ஐம்பத்தொம்போது மார்க்கு கிட்ட உங்களுக்கு வருது. கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தொம்போது கிட்ட. ஏன்னா இல்லை கடைசியாக பாஸ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது மார்க் எடுத்திருக்காங்க. அதால் உங்களுக்கு கட் ஆஃப் வந்து ஐம்பத்தொம்போதாக இருக்கும். மாணவர்கள் வந்து சரியாக வரல, என்னோடய பேர் வரல அப்படின்லாம் கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முறை யார் யார் நீங்கள் தோல்வி விட்டுறீங்களோ அவங்க எல்லாருமே அடுத்த முறை வெற்றியாளர்கள், இதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் அதில் மார்க் வரல இது வரலன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் இந்த முறை விட்டாலும் நீங்கள் அடுத்த முறை கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். தொடர்ச்சியாக படிக்கணும். ஏன்னா காவல்துறையிலும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருட வருடம் வந்து உங்களுக்கு காம்படிஷன் அதிகமாகிட்டே இருக்குது. போன முறை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு மார்க் வந்துச்சு. இந்த முறை பாருங்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தொம்போது கிட்ட வந்துடுச்சு உங்களுக்கு. இதில் லாஸ்ட்டு பேஜ் இருக்கும்பா, லாஸ்ட்டு பேஜ் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா லாஸ்ட் பேஜ் தான் உங்களுக்கு கட் ஆஃபு. எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்காக தான் நான் இந்த பொறுமையாக நான் அந்த பேஜ் நம்பர் சொல்கிறேன் பேஜ் நம்பர் சொல்கிறேன் அதை நீங்கள் நீங்களே கூட பாருங்கள். அதான் உங்களுக்கு கட் ஆஃபு. கட் ஆஃப் இது இல்லாமல் நான் தனியாக உங்களுக்கு போடுறேன். கட் ஆஃப் ஒரு இது போடுறேன். இதுதான் cut off. Cut off page பார்த்தீங்கன்னா six seventy six seven six இந்த பேஜில் பார்த்து, சாரி இது இல்லைங்க, இதுக்கு முன்னாடி வரும். இதெல்லாம் இந்த sports sports quota, ward quota இதெல்லாம் வந்திருக்கு. ஓப்பன் கோட்டா இதெல்லாம் சேம் மார்க்கு சேம் மார்க்கு. இதான் உங்களுக்கு லாஸ்ட்டு பேஜ் ஃபிஃப்டி நைன் உங்களுக்கு வருது. இதான் இதில் பார்த்தீங்கன்னா இதான் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இதை வச்சு தான் நம்ம கட் ஆஃப், நம்ம இதான் கட் ஆஃப் அப்படின்னு சொல்லலாம். இதான் கடைசி மார்க் எடுத்திருக்காங்க உங்கள் இதில். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது எடுத்திருக்காங்க. போன முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபதுக்கு எழுபது ஒருத்தர் எடுத்திருக்காரு. இந்த முறை நிறைய பேர் வந்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. நம்ம பார்த்தாலே தெரியுது. ஏன்னா ஒருத்தர் அறுபத்தேழு மார்க்கு, அவரே கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறாவது இரநூறாவதுல இருக்கார். அதால் மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக படிங்க. தொடர்ச்சியாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கட் ஆஃப் போடுறேன். உங்களுக்கு மென் எவ்வளோ கட் ஆஃப், உமன்ஸ் என்ன கட் ஆஃப்னு போடுறேன். அதேமாரி இந்த எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டின்னு நினைக்காதீங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக ஏ பிசி நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதில் நீங்கள் தொடர்ச்சியாக படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறலாம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.